Hi friends, welcome to Vaishnavi lifestyle. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆல் கிளிக் பட்டனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் இந்த இரும்பு நாரை வச்சு நிறைய பாத்திரம் தேய்ப்போங்க. இந்த மாதிரி இரும்பு நாரை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் தட்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் அந்த சைடு விளிம்பு கொடுத்துருப்பாங்களாங்க. நம்ம அவசரமாக இப்படி பாத்திரம் தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த விளிம்பு உள்ளையா இந்த இரும்பு நார் வந்து நம்மளுக்கு வந்து மாட்டிக்கிடுங்க. அந்த மாதிரிங்க மாட்டிக்கிட்டுனாக்கி அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா பார்க்கலாங்க. அந்த மாதிரிக்கு மாட்டாமல் இருக்கணும்னாக்கி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முன்னன்னைக்கு இப்படி பாத்திரம் தேய்ப்போங்க. தேய்க்கிறனால அப்படி இருக்கு ஆயிரும். அதை வந்து இப்படி பின்னாடி இப்படி பின்னணிக்கு வச்சு இந்த மணிக்கு தேய்ச்சி பாருங்கள், அந்த இரும்பு நாரில் வந்து அந்த வளையத்துக்குள்ளே வந்து மாட்டவே மாட்டாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேங்க. இந்த மாதிரிக்கு நான் எனக்கு இருந்துச்சு அப்படி பேக்கில் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்து சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை நம்ம வேக வைக்கும்போது நம்மளுக்கு வந்து உடஞ்சி போய்கிட்டே இருக்குதா, நம்ம கல் உப்பு போட்டு ஆயில் எல்லாம் போட்டு உடஞ்சிக்கிட்டே போகுதுன்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து தீயை கூட்டி வைங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து முட்டை வந்து வெடிக்கவே வெடிக்க உடையவே உடையாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. இட்லி நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கணுமாங்க. நான் சொல்கிற ஐடியா படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இட்லி தட்டில் இட்லி ஒட்டவே ஒட்டாது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பராக சாப்பிட்டதுக்கு கொண்டா கொண்டாங்க அப்படின்ட்டு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அதுக்கு எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே மாவு அரைக்கிறோம்னாக்கி நம்ம உளுந்து தாங்க ஃபஸ்ட்டு அரைப்போம். அப்படி உளுந்து அரைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த உளுந்து வந்து நம்மளுக்கு வந்து கையில் தொடையுமே ஒரு விதமான பஞ்சு மாதிரி இருக்குங்க. அப்படியே சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து உளுந்து வந்து அரைக்கணுங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு அதுதாங்க. இந்த மாதிரி பஞ்சு மாதிரிக்கு நம்ம வந்து அரைக்கிறதுனால நம்ம கையில் தொட்டு பார்க்கவே தெரியும் அதில் ஒரு சாஃப்ட்னஸ் வந்து. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து உளுந்து அரைச்சாச்சுனாலே நம்மளுக்கு வந்து இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் கை எப்படி கையில் வச்சு இப்போ பண்ணுறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து குக்கு மிக்சியில் அரைக்கும் போது பார்த்தீங்களாக்கி சீக்கிரமாக அரைச்சிரும். ஒரு சில பேர் பார்த்தீங்களாக்கி அரைப்பட்டுட்டு அப்படின்ட்டு டக்குன்னு வலிச்சிருவாங்கங்க. அப்படி அரைக்கும் போதும் நம்மளுக்கு வந்து கூட ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா இந்த மாதிரிக்கு அரைச்சி பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்குங்க. இப்போ நான் எந்த அளவில் அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தாங்க இந்த மாதிரிக்கு நான் டெய்லி அரைக்கிறதுனால ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து இப்போ அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி சாப்பாட்டு ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். இது அரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிக்கு ரேஷன் அரிசி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ரேஷன் அரிசியில் இந்த மாதிரி நீட் அரிசியாக இருக்கும் பாருங்கள், அந்த அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் இந்த குண்டரிசியாக கட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா ஒரு சில அரிசி வந்து அது கிடச்சதுனாக்கி இங்கே நானும் வாங்கி வச்சுக்கிடுங்க. அது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நீட் அரிசியை விட அந்த குண்டரிசி இட்லிக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரிக்கு இந்த அரிசி என்கிட்ட இருக்கிறதுனால நான் எடுத்திருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல அரிசி பாதி, இந்த மாதிரி ரேஷன் அரிசி பாதி, ரெண்டும் பாதி இப்போ ஈக்குவலாக எடுத்திருக்கேங்க. இப்போ ரெண்டையும் ஈக்குவலாக ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இந்த மணிக்கு எடுத்துக்கிட்டேங்க. இதுவே எனக்கு பார்த்தீங்களாக்கி ஒரு ஒரு டெய்லி இப்படி அரைக்கிறேன். எனக்கு வந்து இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு பன்னெண்டு இட்லி கரெக்டாக இருக்குங்க எனக்கு வந்து. இப்போ பார்த்திங்களாக்கி நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாங்க. இது கூடவே பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து உளுந்து தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா கால் டம்ளர், நம்ம எந்த அளவுக்கு எடுத்தோமோ அரிசி அந்த அளவுக்கு நான் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் கையில் காமிச்சிருக்க அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிட்டேங்க. வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வெந்தயம் இந்த மாதிரி சேர்த்து அரைக்கினால இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா மணமாக இருக்குங்க. இந்த அளவுப்படி நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க இட்லி வந்து. கை குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கவங்க டெய்லி இந்த மாதிரிக்கு நீங்கள் அரைச்சி குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி இப்படி கொடுக்கறதுனால ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.